வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல சரவணன் வீட்டுக்கு வந்ததும் தம்பிகளிடம் எதிர்த்த வீட்டில் இருப்பவர்கள் அப்பாவை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தும் வரை நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க எதுவும் பேசி சண்டை போடலையா என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு திருப்பி பதிலளிக்கும் விதமாக நம்மிடம் எதுவும் இல்லை, ஏனென்றால் ராஜி நமக்கு தெரியாம எடுத்த டியூஷன் விவாகரம் தான் பெரிய அளவில் அப்பாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ராஜியும் இதை பற்றி யாரிடமும் சொல்லாததால் திருப்பி பதில் பேச முடியாமல் அவர்கள் முன்னாடி நாம் அனைவரும் தலை குனிந்து நிற்கும்படி நிலைமை ஆகிவிட்டது என்று சொல்கிறார். உடனே வழக்கம் போல் செந்தில் மற்றும் கதிர் இதுக்கெல்லாம் காரணம் ராஜி மீனா தான் என்பதற்கேற்ப பேசிவிடுகிறார்கள். இதனையடுத்து மீனா மற்றும் ராஜி சோகமாக இருக்கும் பொழுது எப்படியாவது அத்தையிடம் பேசலாம் என்று அவ்வப்போது கோமதியிடம் பேசி மன்னிப்பு கேட்கிறார்கள். ஆனால் கோமதி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மன்னிக்கிறதாக இல்லை, ஏனென்றால் நான் உங்களை அந்த அளவுக்கு நம்பியிருந்தேன், என்னிடம் கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் என்னையும் ஏமாற்றி நீங்கள் செய்த காரியம் எந்த அளவுக்கு போய் நின்றிருக்கிறது என்பது உங்களுக்கு புரிகிறதா இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மாமா ஆரம்பத்திலேயே டியூஷன் எடுப்பதற்கு வேண்டாம் என்று மறுப்பு தெரிவித்தார். ஆனால் அது கூட புரிஞ்சு கொள்ளாமல் இப்படி பண்ணி வச்சிட்டீங்களே என்று திட்ட ஆரம்பித்து விட்டார். பிறகு நகை திருப்பி கொடுக்கும் விதமாக லொக்கர்ல போய் பணத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது மீனா, நீங்க தனியாக போக வேண்டாம், நானும் உங்களுடன் வருகிறேன் என்று சொல்கிறார். அதற்கு கோமதி, யாரும் என்னுடன் வர வேண்டிய அவசியமில்லை, நான் தங்கமயிலை கூட்டிட்டு போகிறேன் என்று சொல்லி இரண்டு பேரும் கிளம்பி விடுகிறார்கள். மறுபடியும் சோகமான மீனா ராஜி வீட்டுக்குள்ள கடுப்பாக இருக்கிறது, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமா என்று சொல்லி கோவிலுக்கு கிளம்புகிறார்கள். அப்பொழுது அங்கு வந்த கதிருடன் ராஜி, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வருகிறோம் என்று சொல்கிறார். ஆனால் கதிர் எதுவுமே கேட்காதபடி கோபமாக போய்விடுகிறார். பிறகு ராஜி மீனா பேசிக்கொண்டே கோவிலுக்கு போகும் பொழுது செந்தில் மாமா உங்களிடம் பேச ஆரம்பித்து விட்டார் என்று கேட்கிறார். அதற்கு மீனா, செந்தில் என்னை புரிந்து கொண்டார், என்னிடம் எந்த கோபமும் இல்லை என்று பேசவும் ஆரம்பித்து விட்டார் என்று சொல்லி ராஜி மனசை சமாதானப்படுத்துகிறார். ஆனால் இப்படி இவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கிட்டு வரும்போது செந்தில் எதேச்சியாக அங்கே வருகிறார். அவர்கள் வருவதை பார்த்தும் செந்தில் கண்டுகொள்ளாமல் போய்விடுகிறார். உடனே ராஜி, அப்படி என்றால் இன்னும் செந்தில் மாமா உங்களிடம் பேசவில்லையா, கோபமாகத்தான் இருக்கிறாரா, எனக்காகத்தான் போய் சொன்னீங்களா என்று மீனாவிடம் கேட்கிறார். அதற்கு மீனா, இவங்க எல்லாம் எப்போதுமே மாற மாட்டாங்க, அவங்களுக்காக நாம் இந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம் என்பது கூட யோசிக்க மாட்டாங்க, வீடு பார்த்துக்கலாம் என்று சமாதானப்படுத்தி கோவிலுக்கு கூட்டிட்டு போகிறார். இப்படி செந்தில் மற்றும் கதிர் பொண்டாட்டி மீது கோபமாக இருப்பதால் மூஞ்சி கொடுத்து கூட பேசாமல் ஓவராக பொங்கி எழுக்கிறார்கள். அதிலும் இந்த கோமதி மீனா மற்றும் ராஜி ஒதுக்கும் அளவுக்கு தங்கமயிலுடன் கூட்டணி போட ஆரம்பித்து விட்டார். இதற்கெல்லாம் முடிவே இல்லையா என்பதுக்கேற்ப இந்த பிரச்சனை ஜவ்வு மாதிரி இழுத்து அடித்துக் கொண்டே போகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.